காசா மனிதநேய பணியில் ஈடுபட்ட குளோபல் சுமுட் புளோத்திலா அமைப்பின் 23 மலேசிய தன்னார்வலர்களும் நேற்றிரவு சுமார் 10:13 மணிக்கு பாதுகாப்பாக KLIA வந்தடைந்தனர். KLIA 1 முனையத்தில் அவர்களின் முகங்களை கண்டதும் அங்கு குழுமியிருந்த குடும்ப உறுப்பினர்கள், உறவினர்கள், நண்பர்கள், ஆதரவாளர்கள், பொதுமக்கள் என 300க்கும் மேற்பட்டோர் உற்சாகத்தில் ஆரவாரம் செய்து மகிழ்ச்சியை வெளிப்படுத்தினர். பாலஸ்தீன கொடிகள், பதாகைகள் மட்டுமின்றி பாலஸ்தீனம் வாழ்க, காசா வாழ்க போன்ற முழக்கங்களால் விமான நிலையமே அதிர்ந்தது. கிட்டத்தட்ட ஒரு வாரம் இஸ்ரேலிய படைகளின் பிடியிலிருந்து தப்பி வந்த மகிழ்ச்சியை ஆனந்த கண்ணீரில் குடும்பத்தாரையும் குழந்தைகளையும் கட்டி அணைத்து அவர்கள் வெளிப்படுத்தினர். இஸ்ரேலிய படைகளால் விடுவிக்கப்பட்டதை அடுத்து துருக்கியின் இஸ்தான்புல் நகரிலிருந்து சிறப்பு விமானம் மூலம் தாயகம் திரும்பியவர்களை வெளியுறவு அமைச்சர் டத்தோஸ்ரீ முகமது ஹசான் எதிர்கொண்டு வரவேற்றார். தொடர்புத்துறை அமைச்சர் டத்து ஃபாமி பாட்சில், கல்வி அமைச்சர் ஃபட்லினா சிடிக், சிலாங்கூர் மந்திரி புசார் டத்தோஸ்ரீ அமீருடின் ஷாரி உள்ளிட்டோரும் அவர்களை வரவேற்க வந்திருந்தனர். இந்த 23 பேரும் பாதுகாப்பாக நாடு திரும்பியுள்ளதை மலேசியா ஒரு முக்கியமான தூதரக வெற்றியாக கருதுவதாக கூறிய டத்தோஸ்ரீ முகமது ஹசான், அம்முயற்சியை சாத்தியமாக்கிய பிரதமர் டத்தோஸ்ரீ அன்வார் இப்ராஹிம், துருக்கிய அரசாங்கம் உள்ளிட்ட தரப்புகளுக்கு நன்றியை தெரிவித்துக் கொண்டார். இவ்வேளையில் மலேசிய தன் ஆர்வலர்களுக்கு உரிய மருத்துவ பரிசோதனை மற்றும் அதிகாரப்பூர்வ நடைமுறைகள் மேற்கொள்ளப்படும் என தகவல்கள் தெரிவித்தன. பொதுமக்களும் சமூக வலைதளங்களில் நன்றி தெரிவித்து துருக்கிய அரசின் ஒத்துழைப்புக்கும் மலேசிய தூதரகத்தின் துரிதமான நடவடிக்கைக்கும் பாராட்டை தெரிவித்தனர். GSF மனிதநேய பணியில் இம்முறை 45 நாடுகளைச் சேர்ந்த 500க்கும் மேற்பட்ட அனைத்துலக தன்னார்வலர்கள் பங்கேற்றனர். அவர்கள் காசா மக்களுக்கு மனிதாபிமான உதவிகளை அனுப்பி இஸ்ரேலின் தடைகளை எதிர்த்து அமைதியான முயற்சி ஒன்றை முன்னெடுத்தது குறிப்பிடத்தக்கது.
ஒரு நாளைக்கு நம்ம இருதயம் எத்தனை வாட்டி துடிக்குது தெரியுங்களா? கிட்டத்தட்ட 1,00,000 வாட்டி. நம்ம தூங்குற நேரத்துல இருதயம் மெதுவா துடிக்கும். நம்ம இருதயம் ஒரு என்ஜின் மாதிரி நான் ஸ்டாப்பா உடம்பு முழுதும் ஆக்சிஜன் பம்ப் பண்ணிட்டு கார்பன் டை ஆக்சைடை வெளியாக்கிட்டுறோம். ரத்த ஓட்டம் இருதயத்துக்கு சீரா இல்லைன்னா பல பிரச்சனைகள் வர ஆரம்பிக்கும். உயர் ரத்த கொதிப்பு, இருதய சம்பந்தப்பட்ட நோய்கள் மற்றும் பல. டெஸ்லி டென்ஷனோட மகிமை ரத்த ஓட்டத்தை சீராக்கிடும், இருதயத்தின் சுமையை குறைக்கும். டெஸ்லி உங்கள் ஆரோக்கியத்தின் நண்பன்.
சிங்கப்பூர் F1 GP car பந்தய வெற்றி கொண்டாட்டத்தின் போது சாம்பியன் மதுபான குளியலில் பங்கேற்றதற்காக பெட்ரோனாஸ் குழும தலைவரும் அதன் தலைமை செயல் அதிகாரியுமான Tan Sri Tengku Muhammad Taufik Tengku Aziz பகிரங்க மன்னிப்பு கேட்டுள்ளார். Mercedes AMG Petronas Formula 1 அணி முதலிடத்தை வாகை சூடியதை கொண்டாடும் போது அச்சம்பவம் நிகழ்ந்தது. உயர்ரக மதுபான வகையான சாம்பெயினை விளையாட்டு அரங்க மேடையில் வெற்றியாளர்கள் தங்கள் மகிழ்ச்சியை கூட்டத்துடன் பகிர்ந்து கொள்ள தெளிப்பது வழக்கமாகும்.
F1 GP தவிர கால்பந்து இறுதியாட்டங்கள், டென்னிஸ் போட்டிகள் போன்றவற்றிலும் இது பரவலாக காணப்படுகிறது. இது போன்ற சமயங்களில் அங்கு முஸ்லிம் விளையாட்டு வீரர்களோ அதிகாரிகளோ அல்லது பரிசு கொடுக்க வந்த பிரமுகர்களோ இருந்தால் செம்பேன் தங்கள் மீது படாதவாறு ஒதுங்கிக் கொள்வார்கள். சிலர் தலைத்தெறிக்க ஓட்டம் எடுத்ததையும் நாம் பார்த்திருக்கிறோம். இந்த நிலையில் சிங்கப்பூர் சம்பவத்தின் போது எந்தவிதமான மதுபானத்தையும் தாம் அருந்தவில்லை என தெளிவுபடுத்தியிருந்தாலும் முஸ்லிம் சமூக உணர்வுகளை கருத்தில் கொண்டு தனது நடத்தை சரியானதல்ல என்பதை தௌஃபிக் ஒப்புக்கொண்டார். தன்னால் ஏற்பட்ட எந்த தவறான புரிதலுக்கும் முழு பொறுப்பேற்பதாகவும் அறிக்கை வாயிலாக அவர் தெரிவித்தார். இச்சம்பவத்தை சிலர் விமர்சித்தாலும் மற்றொரு பக்கம் இது F1 மரபுதானே, பிறகு ஏன் சர்ச்சையாக்க வேண்டும் என கூறி பலர் தௌஃபிக்கிற்கு ஆதரவு தெரிவித்துள்ளனர்.
Perak Global Mega Deepavali Expo 9லிருந்து 19 October வரை 11 நாட்களுக்கு ஷாப்பிங் கொண்டாட்டம். ஏயான் பிக் ஃபாலின் ஈப்போவில் கலர்ஸ் ஆஃப் இந்தியா கொண்டு வருகிறது. ஒவ்வொரு நாளும் என்டர்டைன்மெண்ட். தீபாவளிக்கென்று லட்சக்கணக்கான புத்தம் புதிய டிசைன்கள், லேட்டஸ்ட் கலெக்ஷன்ஸ் கோலிவுட் பாலிவுட்டிலிருந்து வந்து குவிந்திருக்கின்றன. ஹோல்சேல் விலையில் 80% வரை டிஸ்கவுண்ட். வைரல் ஃபுட் ஃபெஸ்டிவலில் ரசிக்க ருசிக்க 100க்கும் அதிகமான உணவுகள். தீபாவளிக்கென அனைத்தும் ஒரே இடத்தில் ஏயான் பிக் ஃபாலின் ஈப்போவில் திரண்டு வாருங்கள்.
மலாக்காவில் ஒரு பிக்கப் வண்டியில் இஸ்ரேலிய மொழியான ஹிப்ருவில் மலேசியா எங்கள் வீடு என்ற வாசகத்துடன் கூடிய ஸ்டிக்கர் ஒட்டப்பட்ட வீடியோ வைரலாகி பொதுமக்களிடையே அதிர்ச்சியையும் கோபத்தையும் ஏற்படுத்தியுள்ளது. இந்த நிலையில் அந்த ஸ்டிக்கரை ஒட்டியவர் யார், அவரின் நோக்கம் என்ன என்பதை கண்டறிய மாநில போலீசாரும் தீவிர விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். இதுவரை யாரும் கைது செய்யப்படவில்லை. சம்பவம் நடந்த இடத்தின் CCTV காட்சிகளும் டிஜிட்டல் ஆதாரங்களும் ஆய்வு செய்யப்பட்டு வருகின்றன. இது மத மற்றும் இன உணர்ச்சிகளை தூண்டும் வகையில் இருப்பதால் மிகுந்த கவனத்துடன் விசாரிக்கப்படும் என போலீஸ் தெரிவித்தது. விசாரணை நடைபெறுவதால் மக்கள் சமூக ஊடகங்களில் தவறான தகவல்களை பகிர வேண்டாம் எனவும் அது கேட்டுக்கொண்டது. இது குறித்து தகவல் தெரிந்தோர் அருகிலுள்ள போலீஸ் நிலையத்தை தொடர்பு கொள்ளுமாறும் அதிகாரிகள் கேட்டுக்கொண்டனர்.
விலையோ மலிவு, செலவோ குறைவு, தரமோ உயர்வு, மனமோ நிறைவு. மக்களின் தேர்வு என்ரிகோஸ் முழு ஆடை சத்துள்ள பால்மாவு.
ஈப்போ KTM ரயில் நிலையம் அருகே நிறுத்தப்பட்டிருந்த 6 கார்களை மோதிய 48 வயது வேன் ஓட்டுநர் போலீசில் சரணடைந்துள்ளார். இச்சம்பவம் ஞாயிற்றுக்கிழமை அதிகாலை 2:55 மணி அளவில் நிகழ்ந்தது. வண்டியை திருப்பும் போது ஓட்டுநர் கட்டுப்பாட்டை இழந்து வாகன நிறுத்துமிடத்தில் நிறுத்தப்பட்டிருந்த கார்கள் மீது மோதியதாக கூறப்படுகிறது. அதிர்ஷ்டவசமாக யாரும் காயமடையவில்லை. வேன் ஓட்டுநர் போதைப்பொருள் உட்கொண்டிருக்கவில்லை என்பதும் சிறுநீர் பரிசோதனையில் தெரிய வந்தது. சம்பவ வீடியோ காட்சிகள் சமூக ஊடகங்களில் வைரலாகி வரும் நிலையில் பல கார்களின் பின்புறம் கடுமையாக சேதமடைந்துள்ளதை அதில் காண முடிகிறது. நேரில் பார்த்த சாட்சிகள் விசாரணைக்கு வந்து உதவுமாறு ஈப்போ போலீஸ் கேட்டுக்கொண்டது.
உங்கள் சிறந்த ஆரோக்கியத்திற்கு அளவான எண்ணெயுடன் சிறந்த முறையில் தயாரிக்கப்பட்ட சைவம் அசைவத்திற்கும் பொருந்தும் சூப்பர் ஊறுகாய். பச்சை கொடி சிவப்பு மீன் சின்னம் கொண்ட ஸ்ரீ மீனாட்சி ஊறுகாய்.
வங்சா மாஜுவில் ஒரு வீட்டில் பெண்ணை கற்பழித்துவிட்டு மேலும் மூவரை கட்டி வைத்த 26 வயது இளைஞன் சம்பவ இடம் விரைந்த போலீசாருடன் மல்லு கட்டிய போது மூச்சு திணறி உயிரிழந்தான். நேற்று முன்தினம் மதியம் 12:40 மணியளவில் அங்குள்ள அடுக்குமாடி குடியிருப்பில் அச்சம்பவம் நிகழ்ந்ததாக கோலாலம்பூர் போலீஸ் தலைவர் ஃபாடில் மார்சூஸ் தெரிவித்தார். சம்பவ இடம் விரைந்த போது சந்தேக நபர் இறைச்சி வெட்டும் கத்தியோடு போலீஸை தாக்க பாய்ந்தான். எனினும் அவனை போலீஸ் ஒரு வழியாக கட்டுப்படுத்தியது. ஆனால் சில நிமிடங்களில் அவனுக்கு மூச்சு திணறல் ஏற்பட்டதால் ஆம்புலன்ஸ் அழைக்கப்பட்டு பின்னர் அவன் மரணமடைந்தது உறுதி செய்யப்பட்டது. அந்த வீட்டில் இருந்த 4 பெண்களில் ஒருவரை சந்தேக நபர் இருமுறை கற்பழித்திருப்பதும் கண்டறியப்பட்டுள்ளது. அனைவரும் சிறிய காயங்களுடன் மீண்டுள்ளனர். இச்சம்பவம் தொடர்பாக மேல் விசாரணை நடைபெற்று வருகிறது.
கலர்ஸ் ஆஃப் இந்தியாவின் பிரம்மாண்டத்தின் உச்சம் global mega Deepavali expo Aeon Big Farlim Ipoh Perak மற்றும் தாசிக் சென்ட்ரல் ஸ்கூடாய் ஜோர் மற்றும் ஏயான் மால் புக்கிட் ராஜா கிளாங்கில் ஒரே நேரத்தில் 3 இடங்களில் நாட்டின் தலை சிறந்த ஆன்லைன் மற்றும் ஹோல்சேல் வெண்டர்ஸுடன் லேட்டஸ்ட் டிசைன் மற்றும் எக்ஸ்க்ளூசிவ் பொருட்களுடன் தீபாவளிக்கு தேவையான அனைத்தும் மிக விமர்சையாக ஆட்டம் பாட்டம் கொண்டாட்டத்துடன் தொடங்க உள்ளது. ஏயான் பிக் ஃபாலிம் ஈப்போ மற்றும் தாசிக் சென்ட்ரல் ஸ்கூடாய் ஜோர் ஏயான் மால் புக்கிட் ராஜா கிளாங்கில் திரண்டு வாருங்கள்.
இந்தியாவுக்கான விசா அனுமதிகளில் தளர்வு வழங்கும் திட்டமேதும் தற்போதைக்கு இல்லை என பிரிட்டன் பிரதமர் கெய்ர் ஸ்டார்மர் திட்டவட்டமாக தெரிவித்துள்ளார். இருநாள் அலுவல் பயணமாக புதுடெல்லி செல்லும் முன் அவர் அதனை தெரிவித்திருப்பது இந்திய அதிகாரிகளை அதிர்ச்சியடைய செய்துள்ளது. குறிப்பாக இந்திய தொழிலாளர்கள் அல்லது மாணவர்களுக்கு புதிய விசா வழித்தடங்களை திறக்க எந்த திட்டமும் இல்லை. எனவே தமது இந்திய பயணத்தின் நோக்கம் வணிக மற்றும் முதலீட்டு ஒப்பந்தங்களை வலுப்படுத்துவது தானே ஒழிய குடிநுழைவு கொள்கைகளில் மாற்றம் செய்வதல்ல என்றார் அவர். ஸ்டார்மர் தலைமையிலான குழுவில் 100க்கும் மேற்பட்ட தொழில் மற்றும் கல்வி தலைவர்கள் இணைந்துள்ளனர். ஜூலை மாதத்தில் கையெழுத்தான இந்தியா பிரிட்டன் வர்த்தக ஒப்பந்தத்தின் பலன்களை முன்னெடுக்கவே இப்பயணம் நடைபெறுகிறது. அவ்வொப்பந்தம் மூலம் பிரிட்டன் கார்கள் மற்றும் விஸ்கி மதுபானங்கள் இந்தியாவில் மலிவாகவும், இந்திய நெசவுப் பொருட்களும் நகைகளும் பிரிட்டனில் மலிவாகவும் கிடைக்கும். பிரிட்டன் உலகின் சிறந்த திறமைகளை ஈர்க்க விரும்புகிறது என்றாலும் இந்தியாவுக்கான விசா கொள்கை மாற்றமின்றி தொடரும் என ஸ்டார்மர் கூறினார். என்ற போதிலும் புதுடில்லியில் பிரதமர் நரேந்திர மோடியுடனான சந்திப்புக்கு பிறகு ஸ்டார்மரின் முடிவில் மாற்றம் வரக்கூடும் என்றும் பார்வையாளர்கள் கருதுகின்றனர்.